தமிழக இளைஞர்களின் அரசு பணி கனவை பறிக்கும் வகையில் TNPSC தலைவர் உட்பட பல்வேறு உறுப்பினர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பது கண்டனத்திற்குரியது. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதோடு உரிய நேரத்தில் தேர்வு முடிவுகளை வெளியிடுமாறு தமிழ்நாடு அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv Dinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், குரூப் 1, குரூப் 2 மற்றும் குரூப் 4 உள்ளிட்ட தேர்வுகள் மூலம் அரசு துறைகளின் அடிமட்ட பணியாளர்களிலிருந்து உயர்மட்ட அதிகாரிகள் வரை தேர்வு செய்யும் தேர்வாணையத்திற்கு தலைவர் உட்பட பல்வேறு உறுப்பினர்களின் பதவியிடங்கள் கடந்த 1.5 ஆண்டுக்கும் மேலாக நிரப்பப்படாமலேயே இருப்பது லட்சக்கணக்கான இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்கும் செயலாகும் என குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் அரசு துறைகளில் ஓய்வு பெறுவோரின் காலி பணியிடங்கள் அதிகரித்துக் கொண்டிருப்பது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து அரசு பணிக்காக காத்திருப்போரின் எண்ணிக்கையும் 65 லட்சத்தை தாண்டி இருப்பது வேதனை அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்வாணைய செயலாளர் திடீர் மாற்றம், அட்டவணை அறிவித்தல் மற்றும் தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் தாமதம், தேர்வு நடத்துவதில் குழப்பம் என பல்வேறு புகார்களில் TNPSC நிர்வாகம் சிக்கி தவித்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கும் நிலையில், லட்சக்கணக்கான இளைஞர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நவம்பர் மாதம் வெளியாக வேண்டிய குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பாணை தற்போது வரை வெளியிடப்படாத சூழலில் மேலும் தாமதமாகுமோ என்ற அச்சம் தேர்வர்கள் மத்தியில் எழுந்திருப்பதையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். குரூப் 2 தேர்வுகள் நடைபெற்று 10 மாதங்கள் கடந்த நிலையிலும் முடிவுகள் வெளியிடப்படாமல் இருப்பதும், அக்டோபர் மாதம் வெளியிட வேண்டிய 2024ஆம் ஆண்டு தேர்வு அட்டவணை தற்போது வரை வெளியாகாமல் இருப்பதும் தேர்வர்களுக்கு தேர்வாணையத்தின் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்திருப்பதாக கூறியிருக்கும் அவர், அரசு பணிக்காக முயற்சிக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தில் அலட்சியம் காட்டாமல் TNPSC தலைவர், உறுப்பினர், செயலாளர் உட்பட அனைத்து காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்புவதோடு தேர்வு அட்டவணை தொடங்கி பணி நியமனம் வரையிலான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் உரிய நேரத்தில் முடிக்கும் வகையில் தேவையான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியுள்ளார்.